JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழா தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற முக்கியமான விஷயம், கூலி படம் ரிலீஸ் ஆன சாயந்தரம் நாலு மணிக்கு கேக்கர்ஸ் வெளியிட்டு விடுவாங்கன்னு சொன்னோம். அதன்படி மறுநாள் இன்னைக்கு வந்துருச்சு. இப்ப அதை பத்தி ரிவ்யூ போட்டிருக்கோம், போய் பாருங்க. மூணாவதா இப்ப போட வீடியோ தான் கடைசி வீடியோ. இந்த டப்பா படத்தை பத்தி நாங்க பேச விரும்பல. கூலி படம் ஆயிரம் கோடி ரூபாய அடிச்சிரும், வசூல் பண்ணின்னு சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல ஒரு திரைப்படம் சைலண்டா வந்துச்சுன்னா அது ஜெயிக்கும். எப்ப ஒருத்தன் இந்த காசு கொடுத்து ஃபர்ஸ்ட் ஷோ ப்ரமோட் ஷோவுக்கு ரசிகர்களை வர வச்சு பேசிட்டு ஆஹா படம் சூப்பர், தலைவர் அட்டகாசமா பண்ணிட்டாரு, புடுங்கிட்டாரு அப்படின்னு சொல்றானா அது ஊத்திக்கும். இதே மாதிரிதான் தக் லைஃபுக்கு ஸ்பெஷல் ஷோ ஏற்பாடு பண்ணி காசு கொடுத்து படம் பார்த்துட்டு வரவங்க எல்லாம் தக் லைஃப் சூப்பர் பிரம்மாண்டம் அட்டகாசம் ஓடுனாங்க, கடைசியில் நக்கிக்கிட்டு போயிடுச்சு, ஊத்திக்கிச்சு. அதே மாதிரி கலா கலாநிதி மாறன் ஒரே சமயத்துல ஏழாயிரம் ஒரே சமயத்துல ஏழாயிரம் தேட்டர்ல படத்தை ரிலீஸ் பண்ணி முதல்ல ரசிகர்களுக்கு ஸ்பெஷல் ஷோவை ஏற்பாடு பண்ணி ஃப்ரீயா கொடுத்து படம் பார்த்து வெளியே வரவங்க ஆகா சூப்பர் ரஜினி படம் ஆயிரம் கோடிய வசூல் பண்ணோம் அப்படின்னு பொய்யா சொல்ல வச்சு ஒரு பிரமையை உண்டாக்குனாரு. அதை நாங்க உடை தெரிவோம், நாங்க உண்மையை தான் பேசுவோம். கூலி படம் வேஸ்ட் போர், இது ஆயிரம் கோடி வசூல் பண்ணாது. இது வரைக்கும் செலவு பண்ணது ஒரு முன்னூத்தி ஐம்பது கோடின்னு வச்சா ஒரு ஐம்பது கோடி லாபம் கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு தேட்டர்ல ரிலீஸ் பண்ணி சன் டிவி மற்ற சேனல்ல இதை பத்திய ஆர்வம், கியூரியாசிட்டி, சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம். முதல்ல மக்களை ஏமாத்தணும்னா அவங்க ஆர்வத்தை தூண்டு தூண்டுனா எல்லாரும் வந்து ஒரே நாள்ல வசூல் பண்ணி முடிச்சிடணும். ரெண்டு நாள் அதிகபட்சம் பண்ணிட்டீங்கன்னா உன் படம் வந்துடும் சொன்ன தியரி கோட்பாட்டின் அடிப்படையில் இவங்க ஆர்வத்தை தூண்டி பொய்யா ஒரு ஷோவை ஏற்பாடு பண்ணி ரஜினி ரசிகர்களை பேச வச்சு படம் சூப்பர், ஆயிரம் கோடி வசூல் பண்ணும், அட்டகாசம், ரஜினி கெட்டப் சூப்பர், லோகேஷ் கனகராஜ் புடுங்கிட்டாரு, அனிருத்தி கீஷ்டாரு, நக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த ஆர்வத்திலே மக்களை பார்க்க வச்சு ஒரே நாள்ல சம்பாதிச்சாலும் குறைஞ்சது ஒரு அசல் வந்துடும். ஆனா ஆயிரம் கோடி தாண்டாது. ரஜினியோட கூலி படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணிருச்சுன்னா அதிகாரப்பூர்வமா சன் பிக்சர்ஸ் ஆயிரம் கோடி எங்களுக்கு கூலி படத்தை ரிலீஸ் பண்ணல ஷேர் லாபம் ஆயிரம் கோடி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ரசிகர்களுக்கு, நமது சேனல் பார்க்க ரசிகர்களுக்கு ஒரு லட்சம் பரிசு. ரஜினி படம் கூலி படம் ஃபெயிலியர் படம், அது ஓடாது. மிஞ்சி மிஞ்சி போனா நேற்று ரிலீஸ் பண்ணாங்க பதினாலாம் தேதி, நீங்க பதினஞ்சு சுதந்திர தினம், நாளைக்கு சாட்டர்டே சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். ஓரளவு வருமானம் வந்தா கூட ஒரு அறுநூறு கோடி ரூபாய் வேர்ல்டு வைட் உலக கலெக்ஷன் முதற்கொண்டு அறுநூறு கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆகும். அதுல எல்லாருக்கும் பங்கு போக சன் பிக்சர்ஸ்க்கு அசலை தவிர இப்ப முன்னூத்தி ஒன்பது கோடி செலவு பண்ணியிருக்காங்கன்னா கூட ஐம்பது கோடி நூறு கோடி கிடைக்கும். ஆனா நஷ்டம் வராது. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க விளம்பரம் பண்ணிட்டு மக்களுக்கு ஆர்வத்தை தூண்டிட்டாங்க. இதே இது நீங்களும் நானும் படம் எடுத்தா யாருக்கும் தெரியாம இருந்திருந்தா யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனா சன் பிக்சர்ஸ் உலக அளவுல நெட்வொர்க் உள்ளது, திமுக அரசின் அரசியல் பலம் உள்ளது. அவங்க எல்லா ஏரியாவுக்கு எல்லா நாடுகளுக்கும் விளம்பரம் பண்ணி அந்த விளம்பரம் ட்ரெய்லர்லயே ஆர்வத்தை தூண்டி பார்க்க வச்சிருவாங்க. ஆனா ஆயிரம் கோடி வசூலாவது, இது சத்தியம், கேரண்டி. மிஞ்சி மிஞ்சி போனா அதிகபட்சமா போனா எழுநூறு கோடி ரூபாய் வசூல் பண்ணோம். அதுல சன் பிக்சர்ஸ்க்கு ஒரு முன்னூத்தி ஐம்பது நானூறு கோடி ரூபாய் செலவுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஐம்பது கோடி லாபம் கிடைக்கும், அவ்வளவுதான். ஆயிரம் கோடி இந்த படம் வசூல் பண்ணாது, அந்த அளவுக்கு படத்துல ஒண்ணுமே இல்லை, இது உண்மை. சரியா? அப்படி ஒருவேளை ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணிருச்சுன்னா எங்க ரசிகர்கள் இந்த விளம்பரம் இந்த வீடியோ பார்க்கறவங்க கமெண்ட்ல தெரிவிங்க, நாங்க உங்க வீடியோ பார்த்தோம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணும் அப்படின்னு சொல்றவங்களுக்கு ஒரு பைசா கிடைக்காது. ஆயிரம் கோடி வசூல் பண்ணாது அப்படின்னு சொல்றவங்க நம்ம Telegram channel link கொடுக்கிற வந்து போட்டியில கலந்துக்குங்க. இன்னைக்கு என்ட்ரி பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஒரு லட்சம் பரிசு கிடைக்கும். ஆனா நீங்க ஐநூறு ரூபா நீங்க என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டணும். இதுதான் போட்டி. இந்த போட்டியில கலந்துக்க விருப்பம் உள்ளவங்க வாங்க, இல்லாதவங்க போங்க. அதை பத்தி எங்களுக்கு நஷ்டம் இல்ல, உங்களுக்கு நஷ்டம் இல்ல. இந்த போட்டியில கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி ஆயிரம் கோடி வசூல் பண்ணினா உங்களுக்கு லாபம், எங்களுக்கு நஷ்டம், அவ்வளவுதான். சோ கூலி படம் ரஜினியின் ஓடாத படங்கள், ஃபெயிலியர் படங்களில் இதுவும் ஒரு வரிசையில் இடம் பிடிக்கிறது. கூலி படம் வேஸ்ட், போரு, யாரும் பார்க்காதீங்கன்னு சொல்ல மாட்டோம். விருப்பப்பட்டவங்க போய் பாருங்க, அது உங்கள் இஷ்டம். நன்றி, வணக்கம்.